ஆயிரத்தி இரநூறு அடி உயரத்தில் இருக்கிற இந்த தீர்த்தமலையில் பல வகையான தீர்த்தங்கள் இருக்குது. அக்னி தீர்த்தம், குமார தீர்த்தம், கௌரி தீர்த்தம், அகத்திய தீர்த்தம் அப்படின்னு பல வகையான தீர்த்தங்கள் இருக்கிறதுனால தான் தீர்த்தமலைன்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த மலையிலேருந்து வர தீர்த்தம் எந்த ஒரு பருவ காலத்துலேயும் தண்ணி வந்து வற்றாமல் வந்துகிட்டே இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பைப்பு வச்சு கீழே விட்டுட்ருக்காங்க. ஸோ அங்கேருந்து மக்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறாங்க, அங்கேயே குளிக்கிறாங்க, குடிக்கிறாங்க. நான் கூட அந்த தண்ணியை குடித்து பார்த்தேன். ரொம்ப டேஸ்டியாக வந்து மினரல் வாட்டர் மாதிரி இருந்தது, ரொம்ப சில்லுன்ட்டு. ஆனால் எவ்வளவோ ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க, இந்த இடத்துல எங்கேருந்து தண்ணி வருது, இந்த தீர்த்தம் வருதுன்றதே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தம் பல வகையான நோய்களையும் கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய தீர்த்தம்னும் மக்கள் நம்புகிறாங்க. இந்த மலையை விசிட் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள்.